HDFC Life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 9363993636. வணக்கம். kovai thudiyalur பகுதியில் பழமை வாய்ந்த ஹிதாயத்துல் முஸ்லிமின் சுன்னத் ஜமாதின் பள்ளிவாசல் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பெருமைகளை கொண்ட இந்த பள்ளிவாசல் அமைந்துள்ள பகுதியில் இந்துக்கள் மற்றும் muslims பலர் வசித்து வருவதால் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் கோவில் விழாக்களில் இஸ்லாமியர்களும் அதே போல இஸ்லாமியர்களின் நிகழ்ச்சிகளில் இந்துக்களும் வாடிக்கையாக கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு ஹிதாயத்துல் முஸ்லிமின் சுன்னத் ஜமாதின் சார்பாக மத நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. thudiyalur பள்ளிவாசல் துணைத் தலைவர் ஷேக் பாபா முன்னிலையில் நடைபெற்ற இதில் செயலாளர் அமீர் அப்பாஸ் வரவேற்புரையாற்றினார். பள்ளிவாசல் தலைமை இமாம் மௌலானா மௌலவி கமாலுதீன் அல்தாஃபி கிராத் ஓதி இஃப்தார் நிகழ்வை துவக்கி வைத்தார். இதில் வேற்றுமைகளை களைந்து இஸ்லாமியர்கள், இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவ பாதிரியார்கள் என அனைவரும் ஒன்றாக அமர்ந்து நோன்பு கஞ்சி பருகி நோன்பு திறந்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளிவாசல் தலைவர் சுல்தான் மைதீன், பொருளாளர் சாகில் ஹமீது மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கற்பகம் ராஜசேகரன், புஷ்பமணி அருள்குமார், சித்ரா தங்கவேல் உட்பட பள்ளிவாசல் நிர்வாகிகள், கோவில் நிர்வாகிகள், தேவாலய நிர்வாகிகள், முன்கள பணியாளர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து பள்ளிவாசல் செயலாளர் அமீர் அப்பாஸ் கூறும்பொழுது, இந்த பள்ளிவாசல் 250 வருடங்களுக்கு முன்பு பழமை வாய்ந்தது என்றும் திப்பு சுல்தான் மன்னரால் இங்கு அமைக்கப்பட்டது என்றும் மத நல்லிணக்கத்திற்காக அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து இன்று நோன்பு திறக்கப்பட்டது என்றும் தெரிவித்தார்.
இந்த thudiyalur பகுதியில் மிகவும் குறைவான இஸ்லாமியர்கள் இருந்து வருகிறார்கள். பெரும்பான்மையான நபர்களுடன் எப்பொழுதும் நாங்கள் சமூக நல்லிணக்கத்தை பேணிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது பள்ளிவாசல் நிர்வாகிகள், கோவில் நிர்வாகிகள், தேவாலய நிர்வாகிகள் அனைவர்களையும் அழைத்து இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் இன்றைய தினம் எங்கள் பள்ளிவாசல் சார்பாக இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
நன்றி.